இந்த சின்சியரிட்டி எப்பவுமே இருக்கட்டும், சரியா?
சரண் அவங்களோட பாட்டுலாம் நிறைய ஷார்ட்ஸில் பார்ப்பேன். அப்போ நான் நினச்சிப்பேன், ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து கேட்கல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான, அதுவும் மதுரை ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க இந்த ஆட்டுக்காலை. இப்போ வந்து குக்கரில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு சேர்த்துட்டு ஆட்டுக்காலை சேர்த்துக்கிறேங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இடியாப்பம், ஆப்பம், தோசை, இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கின பின்னாடி இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ கால் வேகிற அளவுக்கு, ஆட்டுக்கால் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஆறு விசில் ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த சைடு வந்து ஆட்டுக்கால் வந்து வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்கங்க, சின்ன வெங்காயம் இவ்வளோ எடுத்துருக்கேங்க. ஒரு முப்பது சின்ன வெங்காயம் இருக்குங்க. கொஞ்சமாக வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்குறேங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகங்க. இதை வந்து தனியாக வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறணுங்க. வெங்காயம், பூண்டு, ஜீரகம், சோம்பு, மிளகு வந்து தனியாக அரைச்சிக்கணுங்க. அப்புறம் வந்து பாருங்கள், அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்துருக்கேங்க. ஒரு மூணு முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை வந்து தனியாக வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறணுங்க. இதை வந்து தனியாக அரைச்சிக்கிறணுங்க. இந்த தேங்காயை வந்து தனியாக அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேங்க, பெரிய குக்கர் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கல்பாசி, பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. பாருங்கள், ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளிங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா தாங்க, வேறு எந்த மசாலாவும் நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஆட்டுக்கால் பாருங்கள் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ சேர்த்துக்கலாம்.
மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கு குக்கரு அந்த மிக்சி சாரெலாம் கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், சூப்பரான ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு தோசை, இட்லி, சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், நம்ம ஊர் ஸ்டைல், அதுவும் மதுரை ஸ்பெஷல் ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வந்து ஆட்டுக்கால் எடுத்து இந்த மாதிரி பாயா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.